உலகெங்கும் உள்ள IBN பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். மாதா மாதம் தமிழ் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். பிறந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் எல்லா விதமான நலனையும் மலரையும் அப்படியே ஷவர் மாதிரி வாரி தெளிக்கட்டும். இதெல்லாம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா தை மாத ராசி பலன். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த தை மாதம் என்னவெல்லாம் பண்ண போகுது, பிளானட் எப்படிலாம் இருக்க போகுது, தமிழ் மாத பலன்கள் ரொம்ப முக்கியமா. நாங்கள் தான் நிறையா வந்து மந்த்லி பலன்லாம் பார்த்துட்டோம். இது என்ன புதுசா அப்படின்னா, எப்பயுமே நம்மளுடைய ஜோதிடம் என்பது சூரியனை அடிப்படையாக வைத்து நகரக்கூடிய தன்மையாகத்தான் ஒரு மாதம் என்பது கணக்கீடு செய்யப்படுகிறது. அது இப்படிதான் அஸ்ட்ராலஜியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில ஒவ்வொரு மாதமும் சூரியன் வந்து தன்னுடைய இருப்பை இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு சேஞ்ச் பண்ணக்கூடியதான் தமிழ் மாத கணக்கு, சூரிய பெயர்ச்சின்னு கூட நம்ம சொல்லலாம். அதன் அடிப்படையில் இந்த ஒரு மாத காலம் இருக்கக்கூடிய இந்த சூரியன் மட்டுமல்லாமல் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு மனிதருக்கும் எப்படியெல்லாம் செய்ய போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னதான் நடக்க போகுது. Happy new year, happy new year, happy new year வந்தாச்சு. பட் ஸ்டில் அது அப்படியே கண்டினியூ ஆகுமா, இல்லை 2 நாள் மட்டும் கொடுத்துட்டு அப்படியே பாபாய் சொல்லிட்டு போயிடுமா, மறுபடியும் முதல்ல இருந்து அடிக்க ரெடி ஆயிடுமா அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளோடும், இந்த தடவையாவது நான் ஏதாவது வாங்கிடுவேனா, தை மாசம் பிறந்துச்சுன்னா எனக்கு வழி பிறந்துருமா, நிறைய கனவுகள் இருக்கு, நிறைய காரிய தடைகள்லாம் எனக்கு நிவர்த்தி ஆகணும், நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு, நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, வாழ்க்கையை இப்பயாவது நல்லா வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற என்ன மாதிரி தன்மையில இருக்கக்கூடிய ஆட்களா இருந்தால் ஹைஃபை பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம் இந்த தை மாத பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தா, முதல்ல ஃபர்ஸ்ட் அஸ்யூஷுவல் எப்பயும் போல ஒரு பிளான் பொசிஷன் பார்த்துடலாமா? தை மாதம் நான் சொன்ன மாதிரியே சூரியன் எங்க இருப்பாரு? மகர வீட்டுல இருப்பாரு இல்லையா? காலபுருஷனுடைய 10ஆம் வீட்டுல சூரியன் போகக்கூடிய அமைப்பு தான் தை மாதம். ஓகே, பட் ஸ்டில் இந்த தடவை ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி நான் ஆரம்பிக்கும் போது ரெண்டு ரெண்டு கிரகமா ஒரு வீட்டுல இருந்து வித்யாவை எப்படி பலன் சொல்ல வைக்கிறதுன்னு பாடாப்படுத்துச்சு. பரவாயில்லையே சொல்லிட்டாருன்னு அடுத்து 4 கிரகமெல்லாம் ஒரு வீட்டுல உட்காந்து அடுத்து ஒரு டஃப் கொடுத்தாங்க. நம்ம தான் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவோம். இந்த தடவை எகேன் அதே மாதிரி 4 கிரகத்துடைய சேர்க்கையோடு இந்த தை மாத பிறப்பு என்பது இனிதே மலர காத்திருக்கிறது. வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற, வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்துணை விஷயங்களும் கொடுக்கக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 கிரகங்களும் ஒரே இடத்தில் ஒன்று கூடி இந்த தை மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச இந்த தை மாதம்ன்றது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல்லவைகளை மட்டுமே கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தன்மையா இருக்கும். ஏன் அப்படின்னா மங்களக்காரகன் ஒருத்தருக்கு பேர் இருக்குங்க, அவர் தான் செவ்வாய். செவ்வாய் இந்த தடவை உச்சமாகக்கூடிய ஒரு தன்மையில் இருக்க போகிறார். அதுவும் தன்னோட பஞ்சமாஸ்தான அதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது வாவ், சூப்பர். ஸோ இந்த தடவை கோச்சார பலன் எடுத்து பார்த்தோம்னா மகர வீடு என்று சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டுல சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரனுடைய பயிற்சி. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சுக்கிரன் தன்னுடைய உச்ச வீட்டை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு. போதும், உங்களோட இருந்து என் இயல்பே மாறி போச்சு. கடைசியில் நான் நெருப்பு மாதிரி இருக்கேன், நான் எவ்வளோ கூல் பிளான் தெரியுமா, நான் பேசாம ஜாலியா வந்தோமா போனோமா பார்த்தோமான்னு இருக்கிற ஆள் என்ன கூப்பிட்டு 4 பேரோட உட்கார வச்சு பை பை அப்படின்னு சொல்லிட்டு சுக்கிரன் சீக்கிரமே முன்னாடி நகர்ந்து போறார்.
3ஆம் தேதிக்கு அப்புறம், பிப்ரவரி மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம், தை மாசம் 26 தேதிக்கு பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல செவ்வாய் தன்னுடைய டிரான்சிட்டை கும்ப வீட்டுக்கு அனுப்புறாரு. ஸோ இந்த தை மாத பிறப்பு என்பது ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கிளியர்? அது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். சரி வாங்க பார்க்கலாம், இந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த தை மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகிறது, என்னவெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கு பிடித்த மேஷ ராசி நேயர்களுக்கு 2026வது வருடம் இந்த தை மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஃபென்டாஸ்டிக்கா இருக்க போகுது. யாருக்கு சூப்பரான டைம் பீரியடோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சு மேஷ ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காத்துட்டு இருக்கு இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது. நான் ஆல்ரெடி ஒரு விஷயம் சொன்னேன், எல்லா ராசியும் விட எல்லாரும் இன்க்ளூடிங் மீ எல்லாருமே ஓப்பன் பண்ணா ரிஷபம் சூப்பர், துலாம் சூப்பர், அதெல்லாம் தாண்டி அமைதியாக சைலண்டா யார் வந்து பால் அடிப்பாங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர். அவங்களாம் கிரிக்கெட் விளையாடுவாங்க, நம்ம மட்டும் ஃபுட்பால் விளையாடுவோம். அழகா யாருமே எதிர்பார்க்குற அளவுக்கு கோல் போடக்கூடிய தன்மையிலும் யாருக்கு உண்டு? இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய மிஸ்டர் செவ்வாய் 10ஆம் இடத்தில் உச்சமடையக்கூடிய ஒரு தன்மையில இருக்கார். அதுவும் 1க்கும் 8க்கும் உடையப்பட்டவர். இப்படிலாம் இந்த தடவை கொஞ்சம் டெக்னிக்கலா புரிஞ்சுப்போம், அப்பதான் நம்மளுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி நான் சொல்றது உங்களுக்கு எடுத்து பார்த்து ரீகலெக்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, ஸோ 1க்கும் 8க்கும் உடையப்பட்ட இந்த செவ்வாய் ராசிநாதன் மட்டும் ஒரு மனுஷனுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துட்டாங்க வேற என்ன வேணும்? அவர் 10ஆம் இடத்துல போய் அப்படியே உச்சமாகக்கூடிய ஒரு தன்மையில இருக்கும்போது பயங்கரமான ஒரு பவர்ஃபுல் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழிலை குறிக்கக்கூடிய, கர்மாவை குறிக்கக்கூடிய இடம். அந்த 10ஆம் வீட்டு அதிபதியும் தனக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்படியே பார்த்தோம்னா 5ஆம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனுடைய சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை, சூப்பரான அமைப்பு. 2க்கும் 7க்கும் உடையப்பட்ட சுக்கிரனோட சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை சூப்பர். 3க்கும் 6க்கும் உடையப்பட்ட புதனோட சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை. கிட்டத்தட்ட இப்படி டெக்னிக்கலா நம்ம பேசினா இத்தனை வீடுகளையும் சேர்ந்து 12 வீடுகளும் இந்த தடவை யாருக்கு ஆக்டிவேட் ஆக போகுதுன்னா எனக்கு தெரிஞ்சு மேஷராசிக்காரர்களுக்கு தான் ஆக்டிவேட் ஆக போகுது. சூப்பரா இது வரைக்கும் குரு பார்வையில இருந்த சூரியன் கொஞ்சம் ஓரளவுக்கு, அதுவும் குரு வர கொஞ்சம் வக்கரமா இருக்காரா, நிறைய நல்லவைகளை கொடுத்தாரு. நான் சொன்ன மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தொழில் குறித்த ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் சொந்த தொழில் இறங்க போறீங்க. ஜாப் சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்கும். பணம் இல்லை பணம் இல்லை பணம் இல்லைன்னு தவிச்ச மேஷராசிக்காரர்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் கொடுக்க போகுது. ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 9ஆம் வீட்டில் இருக்கிறார். நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும். அப்பா மூலமாக ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். குருமார்கள் மூலமாக ஒரு நம்பிக்கை கிடைக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி எல்லாம் கிடைக்கும். பயங்கரமான செலிபிரிட்டி யோகம் கிடைக்கும். யாரெல்லாம் குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு, திருமணத்திற்காக யார் வெயிட் பண்ணிருக்காங்க உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். ரொம்ப ஸ்பீடை எடுத்து முடிச்சாச்சு. மேஷம்னாலே ஸ்பீடு தான். இந்த தடவை கொஞ்சம் நிதானமா நிறுத்தி யோசிச்சு சில விஷயங்களை பண்ணுவீங்க. அந்த நீங்க நிதானம் எடுக்கிறீங்களே இந்த டைம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ இந்த தடவை நான் கூட்டி கழிச்சு பார்த்தா தை மாசம் மேஷராசிக்காரங்க எதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? அஸ் யூஷுவல் இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷன் படி உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்ல எப்படி வேணா இருந்துட்டு போட்டுங்க. ஒருவேளை மோசமான தசாபுத்தியாவே இருந்தாலுமே கவலையே பட வேண்டாம். ஏன்னா இந்த 4 கிரகம் 5 கிரகங்கள் ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது உங்களுடைய எல்லா இடத்தையும் இயக்கக்கூடிய தன்மையாக இருக்கிறனால நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு முதல் விஷயம் இதுவரைக்கும் இல்லாத நம்பிக்கை பிறக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக யாரெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ எழுதி வச்சுக்கோங்க, அத்தனை பேருக்கும் ஒரு சூப்பரான விமோசனமான டைம் பீரியட். நிறைய வாய்ப்புகள் வந்து சேரும். எதை விடுறது எதை எடுத்துக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு வாய்ப்புகள் உங்களை வந்து குவியும். நாலாவது விஷயம், பிள்ளைகள் மூலமாக நீங்க பட்ட கஷ்டத்துல இருந்து வெளில வந்துருவீங்க. என் பிள்ளை ஒழுங்கா ஸ்கூலுக்கு போல, படிக்கல, கல்யாணம் ஆகல, what ever it is, குழந்தைகள் குறித்து நீங்கள் ஏதாவது ஒரு கவலை வைத்திருந்தீர்கள் என்றால் அந்த தனமும் இந்த தடவை வெளியில போகுது. ஏன்னா பஞ்சமாதிபதி ஆல்மோஸ்ட் சூப்பரான பொசிஷன்ல ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த 1 5 2 3 இதெல்லாம் இயங்கும் போது வாவ் ஃபென்டாஸ்டிக், முயற்சிகள் எல்லாம் பலித்தமாகும். கண்டிப்பாக இடம் மாற்றம் உண்டு. நீங்க இது வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்த மாத்திருந்தீங்கன்னா, ஒரு ஒரு ஆஃபீஸ் போட்டிருந்தீங்கன்னா வேற ஆஃபீஸ் போவீங்க. இல்ல ரொம்ப நாளா வேலை கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா இந்த தை மாசம் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு. இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறது, இல்ல இன்னொரு பிரான்ச் போறது, இன்னொரு பிரான்ச் போட்டு அங்க போய் உட்காந்துக்கிறது, ரெண்டு இடத்துல வேலை பார்க்கறது, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்தல் அப்படின்ற மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மிகச்சரியான ராஜயோகம். 2ஆம் வீட்டு அதிபதியும் 7ஆம் வீட்டு அதிபதியும் 9ஆம் இடத்தில் வலுத்திருக்கிறதுனால நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு நீங்க சொல்ற சொல் மந்திர சொல்லாக இருக்கும். உங்க சொல்லுக்கு 10 பேர் கட்டுப்படுவாங்க. லீடர்ஷிப் குவாலிட்டி எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். மேஷம்னாலே is equal to leadership quality தான் நான் சொல்லுவேன். இந்த தடவை ஆளுமை பண்பு அதிகரிக்கும். நிறைய வாய்ப்புகள் வரப்போகிறது. வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா 30 வருஷம் சூப்பரா இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர். சனி இருக்கக்கூடிய காலகட்டம் நிறைய பேர் வந்து ஏழரை சனி அதெல்லாம் விட்டுருங்க. சனி வந்து குருவோட வீட்டுல வந்து உட்காந்துருக்காரு, சுபத்துவமாயி உட்காந்துருக்காரு. நிறைய செலவுகளை இண்டிகேட் பண்ணும். விரைய செலவுகள் தான் வரும், ஆனா சுப விரயமா வரும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன மாதிரியான செலவுகள் தேவையோ அதெல்லாம் பார்த்து பார்த்து கொடுப்பாரு கடவுள். தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. ஹெல்த் ரீதியா இருந்த பிரச்சனையில இருந்து சரிப்பட்டு வந்துருவீங்க. யாருக்கெல்லாம் வந்து நான் ரொம்ப அழுத்தமா சொல்றேன், மேஷராசி பெண்கள் உணர்ந்திருப்பீர்கள், யாருக்கெல்லாம் வந்து மர்ம உறுப்புகள் அரிப்பு வந்திருந்ததோ, யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் யூரினல் பிரச்சனை இருந்ததோ, யாருக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி இருந்ததோ, இதெல்லாம் வந்திருக்கும். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இருந்திருக்கும். இதெல்லாம் ஆஃப்டர் 15th அப்புறம் உங்களுக்கு சரியாக போகுது. 2ஆம் இடத்த அதிபதி 8ல இருக்கும்போது சில விஷயங்களை கொஞ்சம் இண்டிகேட் பண்ணியிருப்பாரு பெண்களுக்கு எக்ஸ்பெஷலி. இந்த 9ஆம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப சூப்பரான பாக்கியம். நிறைய கோவில் குளத்துக்கு போக போறீங்க, கோவில் வழிபாடு பண்ண போறீங்க. நீங்க வீட்டுல இருக்கும்போது உங்களுக்கு பிரசாதம் தேடி வரப்போகுதுங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முருகனோட எனர்ஜி ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. செவ்வாய் உச்சமடைகிறாரு. மேஷ ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த தடவை கண்டிப்பாக நீங்க வீட்டுல இருந்தீங்கன்னா முருகன் உங்களை தேடி வருவார். நீங்க முருகனை தேடி போகணும் அவசியம் இல்லை. என் பிள்ளைய பார்க்க நான் வரேன்ற மாதிரி எந்த ரூபத்திலேயாவது முருகன் வருவார். யார்கிட்ட இருந்தா முருகனோட பிரசாதம் கிடைக்கும், முருகனோட வேல் கிடைக்கும், முருகனோட படம் கிடைக்கும். திடீர்னு வான்னு சொல்லிட்டு உங்களை முருகன் கோயில் கூட்டு போங்க. இல்லை நீங்க போற இடத்துல ஏத்தாப்புல முருகன் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். பயங்கரமான ஒரு பிளெஸ்ஸிங் அப்படியே வாரி கொண்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை எல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா எப்பயுமே மேஷத்துக்கு ஒரே ஒரு விஷயம், எதை பத்தியுமே அவங்க கவலைப்பட மாட்டாங்க. பட் அடுத்தவங்க குத்திட்டே இருப்பாங்க. இந்த தடவை யாரு உங்ககிட்ட நெகட்டிவா நடந்துக்கிறாங்களோ அவங்க அவங்களே விட்டு போயிடுவாங்க. ஒருத்தருடைய சுயரூபம் உங்களுக்கு தெரியக்கூடிய காலகட்டம் இந்த இடத்துல இருக்கு. வேலை செய்யற இடத்துல மட்டும் தயவு செஞ்சு கவனமா இருந்துக்கோங்க மேஷராசிக்காரங்க. ஓகே, சோ நீங்க படிக்கிற மேஷராசி குழந்தைங்களா இருந்தா எப்படி இருப்பீங்கன்னா வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது. நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ்ல இன்வால்வ் ஆவீங்க. மேஷராசி குழந்தைகளா இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்காரர்களுடைய குழந்தைகளா இருந்தாலும் சரி, இந்த தடவை நோட் பண்ணிக்கோங்க.
நிறைய இன்டோர் கேம் பண்ணலாம், அவுட்டோர் கேம்ஸுக்கு பிள்ளைங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நிறைய வந்து வெளியில போறது, விளையாடுறது, அதுல பிரைஸ் வாங்குறது, அதுல ஜெயிக்கிறதுன்ற மாதிரி செவ்வாய் ஆளுமையா இருக்கும்போது சூப்பரான டைம் பீரியட் கிடைப்பது. பிள்ளைங்களுடைய உடல் வலிமை கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை டாக்டர்கிட்ட போகணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் சரியாகும். நிறைய பேருக்கு இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒத்து போகும் பாருங்க. ஹேர் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போயிட்டு வருவீங்க. திடீர்னு டை அடிக்கிறது, இல்லை ஹேர் ட்ரீட்மெண்ட் பண்றது, இல்லை ஏதோ ஒரு தலையில டேண்ட்ரஃப் வந்துருச்சுன்னு போறது, இல்லை ஹேர் சம்பந்தப்பட்டு மேஷராசிக்காரங்க இந்த தடவை கண்டிப்பாக ஒரு ட்ரீட்மெண்ட்டோ ஒரு பார்லரோ ஏதோ ஒண்ணு போயிட்டு வந்து உங்களை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை அழகாய் மலர காத்திருக்கிறது. எதை பத்தியும் கவலைப்பட வேணாம், கவலையெல்லாம் தீர்ந்து போக போகுது. மேஷ ராசி 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இந்த தடவை ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். காதல் இனிக்க போகிறது, கவிதை மலரப் போகிறது. ரொம்ப நாளா எல்லாமே இருக்கு, எனக்கும் ஸ்பௌஸுக்கும் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் சரியா போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மூடல் திருந்த கூடல் அதிகரிக்க போகிறது. ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேற போகுது. இந்த வார்த்தை நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்க எதெல்லாம் ஏக்கப்பட்டீங்களோ அது not only சின்ன விஷயம், எதுவாக இருந்தாலும் நீங்க ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சா, வண்டி வாங்கணும்னு நினைச்சா, வாகனம் வாங்க, எது வாங்கினாலும் இந்த தடவை டக்கு டக்கு டக்குன்னு எல்லா விஷயமும் கூடி வரக்கூடிய அமைப்பா இருக்கு. கண்டிப்பா ஏதோ ஒரு போனோ ஏதோ ஒரு வண்டியோ இந்த தடவை மேஷராசிக்காரங்க வாங்குவீங்க. அது உங்க வேலைக்காக வாங்குவீங்க. ஓகே, இந்த வயது ஒத்தவர்களுக்கு பண ரீதியாக இருந்த தடை போகும். ஏதோ ஒரு இடத்துக்கு நீங்க போக போறாலும் அதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக நீங்க பணத்தை வந்து இது பண்ண வேண்டியிருக்கும். இல்ல ஒரு இடத்த பார்த்து அதுக்கு நீங்க அட்வான்ஸ் கொடுப்பீங்க. ஸோ இந்த தடவை தை மாசம் திருமணம் ஆகாத மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்கள் கண்டிப்பாக திருமணம் காத்திருக்கிறது. ரொம்ப அழகா ஜொலிக்க போறீங்க. செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது உடல் ரீதியாக இருக்கும். நிறைய பேர் இந்த தடவை திடீர்னு ரொம்ப வெயிட் போட்டோமோ அப்படின்னு தோணி ஒரு வருஷத்துக்கு ஜிம்முக்கு ஃபீஸ் கட்ட போறீங்க. நம்ம ஒரு மாசமே போக மாட்டோம், பரவாயில்ல இந்த தடவை கொஞ்சம் செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கனால நான் போய் உடம்ப குறைச்சே ஆகணுன்ற மாதிரி உடல் மீதான சில அக்கறை வரக்கூடிய காலகட்டமாக இந்த வயது ஒத்தவர்களுக்கு இருக்கு. Okay, super. 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக பெருமை கிடைக்க போகுது. பிள்ளைகள் இது வரைக்கும் படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு ஃபாரின் போய் படிக்கணும்னு நினைச்ச பிள்ளைங்களாம் ஃபாரின் போக போறாங்க. உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த எல்லா பிரச்சனையில இருந்து வெளில வந்துருவீங்க. மேஷராசிக்காரங்களுக்கு வேற எதுவுமே பிரச்சனை இல்லை, நமக்கு நாமே தான் பிரச்சனை. மனம் போட்டு ஏதோ ஒரு சின்ன சஞ்சலம், அந்த சஞ்சலத்துல இருந்து எல்லாமே வெளியில வர போறீங்க. சூப்பரா டைம் பீரியட். செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நேரத்துல யாரு வந்தாலும் பாத்துக்கலாம், எது வந்தாலும் பாத்துக்கலாம்னு ஒரு மாதிரியான ஒரு குருட்டு தைரியம் வந்து நிற்கும் பாருங்களேன். சொல்ல முடியாது, அது அதை உணரும் போது தான் தெரியும். பயங்கரமா இருக்கு. எது பண்ணாலும் வெற்றி, தொட்டுறதெல்லாம் வெற்றி. இன்வெஸ்ட் பண்ணலாமா? தாராளமா பண்ணுங்க. ஜெயிக்கிறதுக்கான நேரம் மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. 60 வயசு தாண்டிய மேஷராசிக்காரர்களுக்கு நிறைய இந்த தடவை அனுகூலங்கள் கூடி வரப்போகுது. நிறைய பேர் இந்த தடவை உங்களோட ஃபேமிலி போட்டோ எடுத்து வச்சு பார்ப்பீங்க. நீங்க திடீர்னு இப்ப இது வரைக்கும் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புதனோட ஆளுமை ரொம்ப நல்லா இருக்கிறதுனால ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுவீங்க. மீட் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. திடீர்னு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றது, ஸ்கூல் ஃப்ரெண்டோட ஒரு கெட் டுகெதர் போறது, இல்லை ஏதோ ஒரு ஃபேஸ்புக்ல இல்லை ஏதோ ஒரு இன்ஸ்டால ஏதோ ஒரு ஸ்கூல் ஃப்ரெண்டோட உங்களுக்கு ஒரு கனெக்ட் ஆகுறது, அவங்களோட போய் உட்காருதுன்ற மாதிரி இந்த லீலைகள்லாம் அழகா இந்த புதன் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுப்பார். ஸோ இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்? நான் தான் சொன்ன மாதிரி இந்த தடவை முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி முருகனோட ஏதாவது விஷயம் உங்க கையில கிடைச்சா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க? நிறைய மேஷராசிக்காரங்க பட்டாம்பூச்சி பார்ப்பீங்க.
அதை தாண்டியும் புறா பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க. நிறைய இந்த தடவை பட்டாம்பூச்சி பார்க்கறது, நிறைய புறாக்கள் பார்க்கறது, இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது உனக்கான வாய்ப்புகள் தயாராகி விட்டது, பறக்க ரெடியாக சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த சமிக்கை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சூப்பராக இருக்கு. சரியா முறையா நீங்க பயன்படுத்திட்டா 30 வருஷம் மேசராசிக்காரங்களை யாராலையும் அடிச்சுக்க முடியாது. இந்த தை மாத பிறப்பு என்பது மேஷராசிக்காரர்களுக்கு மேன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இனிதே மலர காத்திருக்கிறது.